படத்தை பற்றி ஒரு விஷயம் நான் முதல்ல சொல்லணும் எல்லாரும் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து நாங்கள் என்னைக்கு வச்சுருந்தோம்னு கேட்டிங்கன்னா ஒரு முக்கியமான நாளை முடிவு செஞ்சு அன்னைக்கு வச்சுருந்தோம் ஆனால் அன்னைக்கு என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா மெரினா கடற்கரையே லட்சக்கணக்கான இளைஞர்கள் தலையால் கூடியிருந்த காரணத்தால் அந்த ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம் நடந்து கொண்டது காரணத்தால் அந்த இளைஞர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டது அதற்கு நானும் டெல்லி பாபா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தேன் இயக்குனர் தம்பி சரண் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தேன் இன்றைக்கு இந்த படம் உங்கள் உழைப்பால் வாடிவாசல் திறந்து காலை வெளியே வந்திருக்கிறது அங்கே காலையை பிடித்த இளைஞர்களுக்கு தங்க நாணயம் தரப்பட்டிருக்கிறது இந்த மரகத நாணயம் இங்கே மெரினாவிலே போராடிய என் இளைஞர்களுக்கு இதை நாங்கள் சன்மானமாக தரப்போகிறோம் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து என் சக நடிகர்களுக்கும் இந்த படத்தை தயாரித்த அருமை சகோதரர் டிலீப் அவர்களுக்கும் என் அருமை தம்பி சரவணன் அவரோடு குருவாக இருந்த நண்பனாக இருந்த என் தம்பி ராம் அவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு ஆதியை சொல்லாமல் நான் மீதியை முடிக்க முடியாது கல்ராணியை சொல்லாமல் நிக்கி நிக்கியை சொல்லாமல் யாரையும் நீக்கிவிட முடியாது என் தம்பி சிவகார்த்திகேயன் விஷ்ணு விஷால் என்னை வரும்போது கேட்டாங்க இன்னும் அப்படியே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோடலாம் வேலை தான்ப்பா அப்படியே இருக்கேன் இன்னும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் என்னுடைய திரையுலக வாழ்க்கை எண்பத்தி ஆறில் என்னுடைய திரையுலக வாழ்க்கையை துவங்கியவன் நான் இது பார்க்குறது கொஞ்சம் பேய் படம் மாதிரி இருக்கும் ஆனால் பேய் படம் நினச்சிக்காதீங்க இப்போல்லாம் வெரைட்டியாக பேய் வருது என்ன திடீர்னு கேட்டாங்க ஏன்னா காமெடிக்கு மாறிட்டீங்களா என்னப்பா பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன் ஏன் இப்படி திடீர்னு காமெடிக்கு வந்தீங்கன்னு கேட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க என்ன திடீர்னு பார்த்தா ஒரு ஈ வில்லன் ஆயிடுச்சு இன்னொரு படத்துல நாய் வில்லன் ஆயிடுச்சு பெரிய வில்லனா பேய் ஆயிடுச்சு இப்ப நான் என்ன பண்ணணும் ஏதாவது பண்ணணும் இல்லை அது ஆம்பளை பேயா இருந்தா சண்டை போடலாம் நிறைய பொம்பளை பேய் வேற நீங்க வேற நினைச்சு சிரிக்கிறீங்க நான் அதை சொல்லல நீங்க கை தட்டுறது கர்நாடகாவை கேட்டு போகுது அதனால அந்த போட்டியை தாங்காம தான் இது ஒரு இல்லத்தில் இருக்கிற பெண்ணுக்கு சடங்கு நடத்துகிற விழாவை போல ஒரு பெண் பெரிய மனதை ஆகிவிட்டால் நாங்கள் சடங்கு செய்வோம் கிராமத்திலேயே நாட்டிலே அதுபோல இந்த படம் தயாராகி விட்டது என்று சொல்வதற்காக இந்த இசை வெளியீட்டு விழா என் அருமை தாய்மார்ல பெரியவர்களே உங்களுக்கு அனைத்தும் தெரியும் இன்றைக்கு ஒரு படத்தை தயாரித்து வெளியிடுவது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் என்பது இந்த தயாரிப்பாளர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு ஒரு படத்தை தயாரித்து அந்த படத்துடைய போஸ்டரை ஒட்டது கூட இன்னைக்கு வீதியில் இடம் இல்லாமல் அலைகிறோம் போஸ்டர் ஒட்டிட்டு போனால் நைட்டில் வந்து அந்த போஸ்டரை பிரிச்சுட்டு இருக்கிற கட்சிக்காரங்க பேரை பெருசாக ஒரு அறுபதுக்கு நாற்பதுக்கு வரைஞ்சிட்டு போயிடுறாங்க அவர் பேர் சின்னதாக வரைஞ்சால் தெரியாது இங்கே ஆரம்பித்து அந்த மூளை வரைக்கும் இருக்கும் பேர் படிக்கிறதுக்கு ஒரு ஒரு பேராக தான் நம்ம தாண்டி போகணும் அந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்தால் பதினைந்து படத்துக்கான போஸ்டர் எங்களால் ஒட்ட முடியும் அந்த விளம்பரம் எங்களுக்கு கிடைக்கும் ஆ நான் ஒரு உறுதியை எடுத்திருக்கிறேன் அந்த உறுதிமொழியை நான் இங்கே டெல்லி பாபு முன்னால் இங்கே இருக்கிற என் கலைஞர் முன்னால் சொல்கிறேன் நடக்கவிருக்கிற உள்ளாட்சி தேர்தலில் எந்த கட்சி ஜெயிக்கும் என்று எனக்கு தெரியும் ஆனால் நான் வைக்கிற முதல் கோரிக்கை உள்ளாட்சியில் வென்றவுடனே எங்கள் திரைப்படங்கள் போஸ்டரை ஒட்டுவதற்கு எங்களுக்கென்று தனி இடத்தை தேர்ந்தெடுத்து கார்ப்பரேஷன் தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை நிச்சயமாக திரையுலகின் சார்பாக நான் நிச்சயம் வைப்பேன் நம்மகிட்ட எல்லாமே இருக்கு நம்ம தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில் நம்ம நாளோ எல்லாவளும் படைத்த நாடு எதற்கும் எவரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லாத நாடு மையமும் வானமும் ஒத்துழைக்கும் நாடு இங்கு பிறந்தவன் பேடியாவதில்லை பேடியா இருப்பவன் இந்த மண்ணின் அசல் வித்தாக இல்லாதவனாக இருப்பான் பெண்ணாட்டு மக்கள் இங்கே பொன்னாட்டு மக்கள் போர் என்றால் புலிகனும் பொங்குகின்ற காதல் என்றால் பூமணம் புகழுக்குரிய மானம் என்றால் உலகிற்கே ஒரே இனம் என்ற சரித்திரம் படைத்தவன் தமிழ் என்பதை நிரூபித்து காட்டுகின்ற இளைஞர் பெருமக்களுக்கு இந்த படத்தை நாங்கள் காணிக்கையாக செலுத்துகிறோம் மீண்டும் ஒருவரை வெற்றி விழாவிலே ஒரு மரகத நாணயத்தை உருவாக்கி கடற்கரையிலே போராடிய இளைஞர்களுக்கு இந்த படத்துடைய தயாரிப்பாளர் முன்னிலே தருவோம் என்கிற வாக்குறுதியை சொல்லி வெற்றி விழாவிலே மீண்டும் சந்திப்போம் என்று கூறி வலியோரை வாழ்த்தி எளியோரை தாழ்த்தும் உலகே உன் செயல்தான் மாறாதா நன்றி வணக்கம்